வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சமீபத்தில் நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க, ஒரு தமிழ் ஆசிரியர் வந்து வாழ்க வளமுடன் சொல்வது இலக்கண பிழை, எனவே வளத்துடன் வாழ்க அப்படிதான் சொல்லணும்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதே மாதிரி வந்து பல ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம வேதாத்திரி மகரிஷி அவர்கிட்ட சில தமிழ் ஆசிரியர்கள்லாம் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. அதற்கு மகரிஷி அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்காங்க, என்னன்னா இது வந்து மந்திர சொல், இது உள்ளுணர்வாக எனக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு மந்திர சொல், ஆகவே நான் நானாக இதை சொல்லவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அந்த காலத்திலே வந்து அந்த காலத்துலன்னா என்னன்னா ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடியே இதை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய பேர் வேதாத்திரி மகரிஷிட்ட டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதனால அதுல இருந்து எல்லாருமே மனவளக்கலை அன்பர்கள், பேராசிரியர்கள் அனைவரும் வந்து வாழ்க வளமுடன் தான் சொல்லிட்டு இருக்காங்க. வளத்துடன் வாழ்க என்று சொல்றது இல்லை. அதுக்காக வளத்துடன் வாழ்கின்றது தப்புன்னு சொல்ல முடியாது. இலக்கணப்படி பார்த்தீங்கன்னா வளத்துடன் வாழ்க என்பது சரியா கூட இருக்கலாம், அதுல ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. ஆனா மந்திரங்கள் என்பது மகான்கள் மற்றும் முனிவர்கள், ஞானிகள் அவர்களுக்கு தியான பயிற்சியில உள்ளுணர்வா கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமாகும். இப்ப காயத்ரி மந்திரம்னு எடுத்துட்டீங்கன்னா விஸ்வாமித்திர மகரிஷி வந்து ரொம்ப வருஷம் தவம் பண்ணி அவருக்கு தவ ஆற்றல் மூலியமாக அவர்களுக்கு உள்ளுணர்வாக கிடைக்கப்பெற்றது தான் காயத்ரி மந்திரம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ரொம்ப வருஷம் உடற்பயிற்சி, தியான பயிற்சிலாம் செஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு மனசுல தோன்றது தான் அது. அப்ப வந்து மகரிஷியும் விளக்கம் சொல்லியிருக்காங்க, இன்ட்யூஷனுக்கும் இமேஜினேஷனுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது உள்ளுணர்வுக்கும் கற்பனைக்கும் வித்தியாசம் உள்ளது. அந்த வித்தியாசத்தை அவரவர்களும் தங்களுடைய அனுபவத்தின் மூலியமாக இது உள்ளுணர்வா அல்லது கற்பனையா என்பதை தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும் என்று மகரிஷி நமக்கெல்லாம் வழிகாட்டியிருக்காங்க. ஸோ எனவே மந்திரத்தை வந்து நாம் வந்து இலக்கணம் படி பார்க்கணும்னு அவசியம் இருக்குல்லன்னு நினைக்கிறேன். ஏன்னா எல்லா விதிகளுக்கும் ஒரு விதிவிலக்கு இருக்கும். அதே போல இந்த வாழ்க வளமுடன் என்ற மகா மந்திரத்திற்கும் வாழ்க வையகம் என்ற மந்திரத்திற்கும் இலக்கணப்படி பிழையாக இருந்தாலும் அது விதிவிலக்காக கருத்தில் கொண்டு இதே மந்திரத்தை வாழ்க வளமுடன் என்றும் வாழ்க வையகம் என்றும் மனவளக்கலை அன்பர்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் பயன்படுத்தலாம் என்பதை நாம் தெரி புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வாழ்க வளமுடன் என்றும் வாழ்க வையகம் என்றும் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நாம் சந்தோஷமாக அனைவரிடமும் கூறலாம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.